ஆசிரியர் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிப்பில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் மிக மிக சாதாரணமான ஒரு கேள்வி. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நலமா? அப்படிங்கிற ஒரு சாதாரணமான கேள்வி. நலமா என்ற சாதாரண கேள்வியில் பதில் ஆனால் அவ்வளவு சாதாரணமாக இருப்பதில்லை. நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் உண்மையில் நலம் என்றால் என்ன? நலம் என்பது உடல் நலம் என்பது மிக மிக பேசிக்கானது. உடல் நலம், தொழில் நலம், பொருள் நலம், உறவு நலம், ஆன்ம நலம் என்று 5 வகையாக நான் பிரிக்கிறேன். இதனை 5 வகையாக பிரிக்கிறேன். இதில் உடல் நலம் என்பது இமீடியட்டாக அந்த நேரத்தில் இப்போதைக்கு எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் இருப்பதனை தானே நாம் உடல் நலம் என்கிறோம். ஆம், ஒரு வகையில் அது சரியானதுதான். இந்த பார்வை சரியானதுதான். இந்த உடல் நலம் என்பது சரியாக இல்லை என்று எடுத்துக்கொள்வோம். அப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்போது நாம் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் என்ன செய்வது? இந்த உடல் நலம் பேணி சரியாக, இந்த உடல் நலம் இல்லாத பொழுதும் நமது கடமைகளை நம்மால் இயல்பாக செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கடமைகளை சரியாக செய்ய முடியாத அளவுக்கு உடல் நலம் கெட்டுவிட்டது என்றாலோ, பிரச்சனைகள் இருக்கிறது என்றாலோ வரும்போதுதான் நாம் உடல் நலத்தை பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டிய இடத்துக்கு வருகிறோம். இந்த உடல் நலத்தை நாம் எப்படி பேணுவது, அதை போல தொழில் நலம் எப்படி பார்ப்பது என்பதையும், பொருள் நலம் என்றால் என்பது என்ன என்பதையும், உறவு நலம் என்றால் என்ன என்பதனையும், ஆன்ம நலம் என்றால் என்ன என்பதனையும் நாம் பார்க்கலாம். நன்றி.